Hello hi, welcome back to Gold channel. இன்றைக்கி நவம்பர் 2ஆம் தேதி. இன்றைக்கி மாலை விலை மாற்றம் இருக்குமா, இப்போதைய நிலவரம் எப்படி இருக்குது, நாளை விலை எப்படி இருக்கும், விலை அதிகரிக்குமா விலை குறையுமா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இன்றைக்கி தங்கம் விலை வந்து குறைஞ்சிருந்துச்சு. 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு 30 ரூபாய் குறைந்து 12,040 ரூபாய்க்கு ஒரு கிராம் ஆபரண தங்கமும், ஒரு சவரனுக்கு 240 ரூபாய் குறைந்து 96,320 ரூபாய்க்கு ஒரு சவரன் ஆபரண தங்கமும் விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளியோட விலை எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் அதே 196 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலை இப்போதைய நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போதைய 3 மணி நிலவரப்படி சர்வதேச அளவில் தங்கத்தோட விலையில் ஒரு சின்ன இறக்கம் வந்து போயிருக்குது. ஆனால் யுஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து நமக்கு மறுபடியும் வீக்கு தான் ஆயிருக்குது. இப்போ 89.85 பைசா அந்த ரேஞ்சில் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 5 பைசா கிட்ட மறுபடியும் நமக்கு வீக் ஆயிருக்குது. அப்படிங்கிறதுனால சர்வதேச அளவில் சின்ன ஒரு விலை இறக்கம் இருந்தாலும் அது நமக்கு விலை குறைவதற்கான வாய்ப்புகளை வந்து கொடுக்காது. ஏன்னா இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவல் வந்து நமக்கு இல்லாமல் வீக் தான் வந்து ஆயிருக்குது. ஸோ இப்போதைய நிலவரப்படி பார்க்கும்பொழுது தங்கம் விலை வந்துட்டு பெருசாக எந்த ஒரு மாற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இல்லை. ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் 30 ரூபாய்க்குள்ளே இருக்கலாம். ஏன்னா சர்வதேச அளவில் குறைஞ்சிருக்குது, இந்திய ரூபாயோட மதிப்பு வந்துட்டு அதுக்கு ஆப்போசிட்டாக நமக்கு வீக் ஆயிருக்குது. ஸோ அதனால் ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு 30 ரூபாய்க்குள்ளே இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. இதனால் இன்னைக்கு மாலை விலை மாற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை, மிக மிக குறைவு அப்படின்னே சொல்லலாம் இப்போதைய நிலவரப்படி. அதுக்கடுத்து வெள்ளியோட விலை சர்வதேச அளவில் ஒரு சின்ன இறக்கம் வந்து போயிருக்குது. இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவல் நமக்கு இல்லாததுனால அதுவும் வந்து ஈக்குவல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள், அதாவது அதே 196 அந்த ரூபாயில் இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. இன்னைக்கு மாலையில் நமக்கு விலை மாற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகளும் வந்து மிக மிக குறைவாக தான் இருக்குது. நமக்கு நாளை காலைல ரேட் ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு இடைப்பட்ட நேரம் நிறையவே இருக்குது. நைட்டு நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு நான் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். Thank you so much.